டிசம்பர் 6ஆம் தேதி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாள். வழக்கம் போல ஆங்காங்கே திருவுருவச் சிலைகளுக்கு எல்லோரும் ஒருங்கிணைந்து சென்று மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்த வேண்டும். திருவுருவச் சிலைகள் இல்லாத இடங்களில் ஊருக்கு ஊர் செய்யலாம் அல்லது ஒன்றியத்திற்கு ஒரு இடம் என்று முடிவு செய்து செய்யலாம். தோழர்கள் ஒரு இடத்திலே கூடி புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவப் படத்தை வைத்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தி வீர வணக்கம் செலுத்த வேண்டும். ஜனநாயகத்தை வென்றெடுப்போம், சனாதனத்தை வேரறுப்போம் என்கிற முழக்கங்களை முதன்மையாக வைத்து புரட்சியாளர் அம்பேத்கரின் நினைவு நாளை கடைபிடிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக உடல் நலிவு என்றாலும் கூட வேறு வழி இல்லாமல் ஆங்காங்கே நான் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறேன். நீண்ட நேரம் பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற விழைவு இருந்தாலும் கூட தொடர்ந்து பேச இயலாத ஒரு சூழல். ஆகவே தோழர்கள், மழைக்காலம் என்கிற நிலையில் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய உதவிகளை செய்ய வேண்டும். அவர்களை பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு வந்து தங்க வைப்பது, உணவு, உடை போன்றவற்றை ஏற்பாடு செய்வது, உடனடியாக அவர்களின் பசியை ஆற்றுவதற்குரிய உணவுப் பொருள்களை வழங்குவது போன்ற பணிகளை பாதிக்கப்பட்ட கடலோர மாவட்டங்களை சார்ந்த விடுதலை சிறுத்தைகள் முன்னின்று மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.